வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடித்த மலர் தீர்வுகள் மூலயமாக நமக்கு இருக்கும் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்படி தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது பணத்தின் மீது இருக்கும் அவர்களுடைய மனம் எண்ணங்களை பொறுத்து தான் இதில் நீங்கள் மலர் தீர்வுகள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்தையும் சாப்பிட்டா நம்ம பணம் வரும்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனமாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ வைல்டு ரோஸ் அப்படின்னு ஒரு மலர் இருக்குது. அதாவது ஊதாரித்தனமாக பணத்தை செலவு செய்பவர்கள் இப்போ 1ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ சம்பளம் பணம் வாங்குறாங்க, ஒரு போனஸ் வருது, ஏதோ ஒரு கேஷ், நல்ல கேஷ் வருதுன்னா அதை ஊதாரித்தனமாக செலவு பண்ணாங்க. ஊதாரித்தனம் மீன்ஸ் கண்ட்ரோலே இல்லாமல் வரவுக்கு மீறி அதிகமாக டமால் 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 உடனே. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், 1ஆம் தேதிக்கு பணம் வருதுன்னா 1 2 3 நாளைக்குள்ளேயே எல்லா பணத்தையும் செலவு பண்ணிவிட்டு கையில் ஒரு பைசா இல்லாமல் இருக்கிறவங்க கடன் கொடுக்குறவங்க, அதை அடுத்து ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறவங்களுக்கு வைல்டு ரோஸ் என்ற மலர் தீர்வுகள் எடுக்க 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 அவர் தேவைக்கேற்ப பணம் வந்து கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும். பணம் கூரை பிச்சு உங்கள் வீட்டில் கொட்டாது, சரிங்களா? பணம் அனாவசியமாக செலவு செய்யக்கூடியவர்களுக்கு வைல்டு ரோஸ் என்னக்கூடிய மலர் தீர்வுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் தேவைக்கேற்ற பணம் வரும். அதை நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுடைய கடனை அடைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.